நம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவபெருமானுடைய அறுபத்தி நாலு திருவடிவங்களை தொடர் பதிவாக பார்த்துக்கிட்டு வர்றதில் இருபத்தெட்டாவது வடிவமாக விளங்குகிற SANKARANARAYANA வடிவம், கேசவார்த்த மூர்த்தி, மாலொருபாகர் வடிவம் அப்படின்னு கூறப்படுற வடிவத்துடைய தொடர் இரண்டாவது பதிவாக இதை நம்ம பார்க்குறோம். இப்போது நம்ம ஆரம்பிக்கிறது மாலொரு கூரன் சிறப்பு திருவடிவம் காணப்படும் தலங்கள் எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். மொதல் வர்றது SANKARANKOIL. உமாதேவி உள்ளிட்டோருக்கு சங்கரநாராயணராக சிவனார் காட்சி தந்த தலம் SANKARANKOIL, திருநெல்வேலி மாவட்டம். இங்கு நடைபெறும் ஆடி தபசு திருவிழா புகழ் பெற்றது. ஆடி மாதம் உத்திராட நட்சத்திரத்தில் பௌர்ணமி அன்னைக்கு சாயங்காலம் தவக்கோலத்தில் அம்பிகை காட்சி தருவாங்க. பின்னாடி இரவுல உமாதேவி, சங்கன், பதுமன் ஆகியோருக்கு சங்கரநாராயணராக யானை வாகனத்தில் சிவபெருமான் காட்சியளிப்பார். இங்கு சிவனார் அம்பிகை சன்னதிகளுக்கு இடையே சங்கரநாராயணர் சன்னதி அமைந்து இருக்கிறது ஒரு விசேஷமான தரிசனமாகும். அடுத்தது கர்நாடக மாநிலத்தில் இருக்கிற ஹரிஹர தலத்தில் HARIHAR. தமிழகத்தில் SANKARANKOIL போன்றே கர்நாடக மாநிலத்தில் சங்கரநாராயணர் அருள் புரியும் தலம் தாவணகிரி மாவட்டத்தில் துங்கபத்ரா நதிக்கரையில் HARIHAR அப்படிங்கிற பெயரில் அமைஞ்சிருக்கு. இந்த தலம் பெங்களூர்லேருந்து இரநூத்தி எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. இங்கே ஹரிஹரர் முதன்மை தெய்வமாக உள்ளார். ரெண்டு புறங்கள்லையும் பார்வதியும் திருமகளும் இருக்காங்க. பதிமூன்றாம் நூற்றாண்டில் ஒய்சவ் மன்னர்களால் இந்த கோயில் கட்டப்பட்டது. முற்காலத்தில் காடாக இருந்த இந்த பகுதியில் கூஹாசுரன் அப்படிங்கிற அரக்கன் கடும் தவத்தால் எவராலும் வெல்ல முடியாத வரத்தை பெற்று அனைவரையும் துன்புறுத்தி வந்தார். சிவபெருமான் திருமாலுடன் இணைஞ்சி ஹரிஹரனாக தோன்றி இந்த அசுரனை அழிச்சார். ஆகவே இந்த ஊர் HARIHAR அப்படின்னு பெயர் பெற்றது. தட்சிண கைலாயம் அப்படின்னு போற்றப்படும் இந்த தலத்தில் தேர் திருவிழா நடக்கிறது சிறப்பாக ஒரு விஷயமாக மக்கள் பார்க்குறாங்க. பல்லவர்கள் அமைத்த குடைவரை கோயில்களில் பார்த்தோம்னா சங்கரநாராயணர் திருக்கோலத்தை சிவாகமங்கள் சிறப்பாக புகழ்கின்றன. பல்லவ மன்னவர்கள் சிவாகமங்களில் மிகவும் போற்றியதுனால அவர்கள் அமைத்த குடைவரை கோயில்களில் பலவற்றில் சங்கரநாராயணர் திருவடிவத்தை அமைச்சாங்க. நாமக்கல், குன்றக்குடி, பிள்ளையார்பட்டி முதலிய தலங்களில் இருக்கிறத நம்ம குறிப்பிட்டு கவனிக்கலாம். சோழ நாட்டில் HARIHAR திருவடிவம். சோழ நாட்டில் பல தலங்களில் ஹரிஹரனுடைய திருவடிவை கோட்ட தெய்வமாக நம்ம காணலாம். தஞ்சையில் சங்கரநாராயணுக்கு தனி கோயில் ஒன்று இருக்குது. இந்த கோயில் சர்போஜி மன்னரால் ஆயிரத்தி எட்நூற்றி அஞ்சாம் ஆண்டு திருப்பணி செய்யப்பட்டதாகும். தஞ்சை பெரிய கோயில், கங்கை கொண்ட சோழபுரம் கோயில் ஆகியவற்றில் அழகிய HARIHAR திருவடிவங்கள் இருக்கிறத நம்ம பார்க்கலாம். வட இந்தியாவில் ஹரிஹர லிங்கம். வட இந்தியாவில் பஞ்சதீர்த்தம் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு இடத்துல அமைஞ்சிருக்கிற புவனேஸ்வர லிங்கத்தில் வலப்பக்கம் சிவனடி சிவபெருமான் கூறாகவும் இடப்பக்கம் திருமாலுடைய கூறாகவும் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஹரிஹரராக போற்றப்படும் நதிகள் கர்நாடக மாநிலம் சிமோகா அப்படிங்கிற ஊர்லேருந்து மூணு கிலோமீட்டர் தொலைவில் கூடலி அப்படின்னு ஒரு சிற்றூர் இருக்குது. திருமாலின் கூறாக கருதப்படும் துங்கா நதியும் சிவனாரின் கூறாக கருதப்படும் பத்ரா நதியும் இங்கே தான் சங்கமிக்குது. அது ஒரு விசேஷமான தீர்த்தஸ்தலமாக பார்க்கப்படுது. பொன்னேரி ஹரிஹர சந்திப்பு விழா, இதுவும் நம்ம தமிழ்நாட்டில் கொண்டாடப்படுற ஒரு விசேஷ திருவிழா. சென்னைக்கு பக்கத்தில் பொன்னேரி அப்படிங்கிற ஒரு தலத்தில் புதுமையான திருக்கோயில் விழா ஒன்று நடந்துக்கிட்டு இருக்கு. பொன்னேரி சிவன் கோயிலான கும்மங்கலம் அகத்தீஸ்வரர் கோயிலில் இருக்கிற சிவபெருமானும் பக்கத்தில் இருக்கிற திருவாயர்பாடி கரிகிருஷ்ண பெருமாளும் பொன்னேரி சித்திர திருவிழாவில் பரத்வாசர் தவம் செஞ்ச ஆசிரமத்துக்கு வாசலில் வந்து ரெண்டு பேரும் சந்தித்து மாலை மாற்றி கொள்கிறார்கள். இந்த திருவிழா நிகழ்படுற இடம் ஹரிஹர வீதி அப்படின்னும் இந்த திருநாளை ஹரிஹர சந்திப்பு நாள் அப்படின்னு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. மேலும் ஈஸ்வரனும் திருமாலும் உமையம்மையாக வரும் திருமாலும் இறைவனோடு சேர்ந்து எல்லா உயிர்களுக்கும் எல்லா அருளாசையும் வழங்க வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை செய்கிறேன். நம்ம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.